வாய்ப்புற்று நோயிலிருந்து நீங்களும் பாதுகாப்பு பெறலாம் என்பதை அன்பாக நாங்கள் இந்த வேளையிலே அறிய தருகின்றோம்.
அடுத்து பேட்டிங் போட்டு.
அதிகமாக இலங்கையிலே ஆண்களை பாதித்து வருகின்றது. இந்த வாய் புற்றுநோய்க்கான காரணங்களாக தினமும் மூன்று தடவைக்கு மேல் வெற்றிலை சாப்பிடுபவர்கள், அதே போல வயது முப்பதுக்கு மேல் ஒரு நாளைக்கு வாய் உள் இழையம், உதடுகள் மற்றும் நீண்ட காலத்திற்கு ஆறாத வாய்ப்புண் போன்றவைதான் காணப்படுகின்றன. பானம் பாவித்தல் போன்ற செயற்பாடுகள் தான் காணப்படுகின்றன. இந்த வாய்ப்புற்று நோய்க்கான அறிகுறிகளாக வலியற்ற அகற்ற முடியாத வெள்ளை அல்லது சிவப்பு படலம் அல்லது புள்ளி தோன்றுதல், வலியற்ற.
பேனரை தூக்கி பிடிங்களேன்டா.
தூக்கி காட்டுங்க.
டேய் போங்க வாங்களேன்டா.
ஐயா.